தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லை வாயிலில் நகைக்கடை உரிமையாளரை திமுக கவுன்சிலர் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். நகைக்கடை உரிமையாளர் மீது திமுக கவுன்சிலர் தாக்குதல் நடத்தும் அந்த வீடியோ தற்போது வெளியாகியிருக்கிறது. மாதாஜி ஜுவல்லர்ஸ் நகைக்கடையில் நகையை அடகு வைத்து எழுபத்து ஐந்தாயிரம் கடன் பெற்ற ஆவடி மாநகராட்சி திமுக கவுன்சிலர் வெங்கடேஷ் நகைக்கடை உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். அதன் காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. மூன்று மாதத்திற்கு முன்பு நாற்பத்து ஐந்தாயிரம் கொடுத்து நகையை கேட்டபோது நகையை ஏமாற்றியதாக கூறி நகைக்கடை உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நகைக்கடை உரிமையாளர் மீது திமுக பிரமுகர் தாக்குதல் நடத்தும் அந்த வீடியோ தற்போது வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், தொடர்பான விவரம்.
வணக்கம் மாலதி. அமைச்சர் நாசருக்கு நெருங்கிய திமுக கவுன்சிலரான தனது ஆதரவாளர்களுடன் நகைக்கடையில் உரிமையாளரை தாக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது தனது அமைச்சர் பதவியை கவுன்சிலரை வந்து காப்பாற்றுவதற்காக தற்போது கவுன்சிலர் வந்து வெளியே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திருமுல்லைவாயில் பகுதியில மாதாஜி ஜுவல்லரி என்னும் பெயரில் நகைக்கடை நடத்தி வருபவர் ராஜாராம். இவர் கடையில ஆவடி மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் வெங்கடேஷ் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இரண்டரை சவரன் நகை எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அடகு வைத்து பணம் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நகையை மீட்பதற்காக கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னர் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததாக நகையை கேட்டுள்ளார். நகைக்கடை உரிமையாளரிடம் கவுன்சிலர் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர் வெங்கடேஷ் வந்து நகைக்கடை உரிமையாளரிடம் கேட்டிருக்கிறார். அப்போது நகைக்கடை உரிமையாளர் அந்த நகை இல்லை, நாளை தருகிறேன், நாளை மறுநாள் தருகிறேன் என்று கூறி அந்த நகையை கடைசியில் அந்த நகையை வந்து என்னிடம் இல்லை, அதற்கான தொகையை கொடுத்து விடுகிறேன் என்று கேட்டிருக்கிறார். அப்போது இருவருக்குள்ளும் வாக்குவாதம் ஏற்பட்டதுல அந்த இருபத்தி ஏழாவது வார்டு திமுக கவுன்சிலர், அதுவும் அமைச்சர் நாசருக்கு நெருங்கிய கவுன்சிலராக இருப்பவர் என்று கூறப்படுகிறது. அவர் அந்த நகைக்கடை உரிமையாளரை வந்து தாக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. இது சம்பவம் தொடர்பாக அந்த நகைக்கடை உரிமையாளர் வந்து ஆவடி காவல் ஆணையரத்துல ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகார் அடிப்படையில் தற்பொழுது அந்த அந்த புகாரில் வந்து என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு தெரியவில்லை. இதுல அமைச்சர் நாசருடைய நெருங்கிய மாமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் என்பதால நடவடிக்கை எடுக்கவில்லையா என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. எனவே தற்போது அந்த வீடியோ காட்சிகள் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாலதி.
நகைக்கடை உரிமையாளர் மீது திமுக கவுன்சிலர் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி பார்த்திபன்.